ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் கிட்ஸு சேனல்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப் வச்சுருக்காங்க. ஜனவரி பதினாறுலேருந்து ஜனவரி பதினாறுக்குள்ளே உங்கள் வீடியோவை டெலீட் பண்ணல அப்படின்னா உங்கள் சேனலுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைக் வரும். மூணு ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா சேனலும் டெலீட் ஆயிரும். ஓகேங்களா? சஸ்பெண்ட் ஆயிரும், இல்லாட்டி டெர்மினேட் ஆயிரும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். புதுசாக யூடியூப், அதாவது யூடியூப்பில் வந்து ஹராஸ்மெண்ட் அண்ட் சைபர் புல்லிங் பாலிசியில் நியூ அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. சொல்கிறேன், ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். உங்கள் சேனலில் அந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா சரி செஞ்சுக்கோங்க. இல்லைனா ஜனவரி பதினாறுலேருந்து உங்கள் சேனலுக்கு ஸ்ட்ரைக் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் G.d Cooking Tamil அப்படிங்கிறது. இந்த சேனலில் குக்கிங் ரிலேட்டடாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க. Veg, non veg, different different டிஃப்ரெண்டான ரெசிபிஸ், சிம்பிள் ரெசிபிஸ்ன்னு போட்டிருக்காங்க. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, என்ன நியூ அப்டேட் வந்திருக்குன்னா நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். குழந்தைங்கள், அதாவது குழந்தைங்களை ஒரு இறந்த மாதிரி காமிக்கிறதோ இல்லை குழந்தைங்களை வயலேட் பண்ணுற மாதிரியான வீடியோக்கள்லாம் உங்கள் சேனலில் இருந்துச்சு அப்படின்னா ஜனவரி பதினாறுலேருந்து உங்கள் சேனல் எல்லா சேனலையும் செக் பண்ணிவிட்டு அந்தந்த சேனலுக்கு ஸ்ட்ரைக்கு கொடுப்போம் அப்படின்னு யூடியூப்பில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வீடியோக்கள் உங்கள் சேனலில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டெலீட் பண்ணிடுங்க. ஏன்னா ஸ்ட்ரைக்கு வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு மூணு வீடியோ அந்த மாதிரி உங்கள் சேனலில் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வீடியோக்கு ஒரு ஸ்ட்ரைக் வரும், ரெண்டாவது வீடியோக்கும் ஸ்ட்ரைக் வரும், மூணாவது வீடியோக்கும் ஸ்ட்ரைக் வரும், சேனல் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் கிட்ஸு சேனலுக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லா சேனல்லையுமே குழந்தைங்களை காமிச்சு எதுவும் வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னா, குழந்தைங்களை காமிச்சு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா இல்லை, ஒரு வயலேட் வயலேட் பண்ணுற மாதிரியான வீடியோக்கெல்லாம் போட்டிருந்தீங்க குழந்தைங்களை வச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு ப்ரைவேட்டில் போடாதீங்க. ப்ரைவேட்டில் போட்டாலும் சேனலுக்கு ஸ்ட்ரைக் வரும். ஓகேங்களா? டெலீட் பண்ணிடுங்க வீடியோவை. ஓகே, செக் பண்ணி பார்த்துட்டு டெலீட் பண்ணிவிட்டு சேனலை சேஃபாக வச்சுக்கோங்க. யூடியூப் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா பெய்ட் ப்ரமோஷன் தான். எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.